வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஷியாமளா. தலைப்புச் செய்திகள். மக்களின் சேமிப்பை அதிகரிக்க வேண்டும் என்ற நோக்கில் தமது அரசு செயல்பட்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். கரூர் உயிரிழப்பு போன்ற சம்பவங்கள் நாட்டின் எந்த பகுதியிலும் இனி நிகழக்கூடாது என்று மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். ராமேஸ்வரம் தலைமன்னார் இடையே பயணிகள் கப்பல் போக்குவரத்தை தொடங்குவதற்காக மத்திய அரசிடம் நிதியுதவி கோரப்பட்டுள்ளதாக தமிழக அரசு கூறியுள்ளது. விழுப்புரம், செங்கல்பட்டு மாவட்டங்களுக்கு உட்பட்ட ஒரு சில பகுதிகளில் அடுத்த இருபத்து நான்கு மணி நேரத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. உலகக்கோப்பை துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியா இன்று இரண்டு தங்கம், இரண்டு வெள்ளி, மூன்று வெண்கலப் பதக்கங்களை வென்றது. இனி விரிவான செய்திகள். வளர்ச்சியை மட்டுமே தாரக மந்திரமாக கொண்டு பிஜேபி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு செயல்பட்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். புதுதில்லியில் பிஜேபி அலுவலகத்தை இன்று திறந்து வைத்து அவர் பேசினார். சிறந்த நிர்வாகத்தை பிஜேபி தலைமையிலான கூட்டணி அரசு வழங்கி வருவதாக அவர் தெரிவித்தார். ஊழலற்ற நிர்வாகம் உறுதி செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். மக்களின் சேமிப்பை அதிகரிக்க வேண்டும் என்ற நோக்கில் தமது அரசு செயல்பட்டு வருவதாகவும் திரு நரேந்திர மோடி தெரிவித்தார். ஆரோக்கியமான பெண்கள் வலிமையான குடும்பம் இயக்கத்தின் கீழ் இதுவரை ஒன்பது லட்சத்திற்கும் மேற்பட்ட மருத்துவ முகாம்கள் நடைபெற்றுள்ளதாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா கூறியுள்ளார். இன்று புதுதில்லியில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், இதன் மூலம் மூன்று கோடியே அறுபது லட்சம் மகளிருக்கு மருத்துவ பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக தெரிவித்தார். இந்த எண்ணிக்கை வரும் வியாழக்கிழமைக்குள் நான்கு கோடியை தாண்டும் என்றும் அமைச்சர் கூறினார். கரூர் உயிரிழப்பு போன்ற சம்பவங்கள் நாட்டின் எந்த பகுதியிலும் இனி நிகழக்கூடாது என்று மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். இன்று கரூரில் மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகனுடன் இணைந்து கூட்டாக பாதிக்கப்பட்டவர்களை சந்தித்த பின் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார். பிரதமரின் அறிவுறுத்தலின் பேரில் தாங்கள் கரூர் வருகை தந்துள்ளதாக அவர் தெரிவித்தார்.
ஹாஸ்பிட்டலில் டாக்டர்ஸும் சொல்றாங்க, இந்த மாதிரி நாங்கள் ட்ரீட்மெண்ட் சரியா பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு. பேஷண்ட்ஸும் சொல்றாங்க, நான் வந்து சேர்ந்த அன்னைக்கு விட இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல என் நிலைமை அப்படின்னு. அதுல சில பேர் மேஸ்திரியா வேலை பார்க்கக்கூடியவங்க கை விரல் ரெண்டும் ஃப்ராக்சர் ஆயிருக்குது, அவங்களுக்கு டெய்லி அவங்களுடைய ஊதியம் இல்லாம கஷ்டப்படுறாங்க குடும்பம். இப்படி எல்லாம் ஒவ்வொருத்தரோட விஷயமும் வந்துட்டு இருந்தது. நான் பிரதமர் ஐயா ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி பிஎம் நேஷனல் ரிலீஃப் ஃபண்ட்லேருந்து உயிர் இழந்தோர் குடும்பங்களுக்கு ரெண்டு லட்சம் ரூபாயும், ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி வைத்தியம் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாயும் டைரக்ட் பெனிஃபிட் டிரான்ஸ்ஃபர் மூலமாக அவங்க அக்கௌண்ட்டுக்கே பணம் அனுப்பக்கூடிய அந்த அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஒவ்வொரு பேஷண்ட்டையும் கேட்டு அவங்க அக்கௌண்ட்டுக்கு வந்திருக்கா, நீங்க பார்த்துருக்கீங்களா, இல்ல இனிமே தான் கவனிக்கணுமா அதை பத்தி அப்படின்னு. அதோடு இல்லாம கலெக்டர் ஐயாவையும் கேட்டேன், உங்களுக்கு அதை பத்தி ஏதாவது செய்தி தெரியுமான்னு. இந்த மாதிரி இன்னைக்கு காலையில தான் இமெயில் மூலமாக ரிக்வெஸ்ட் வந்திருக்குது, இந்த மாதிரி ஒவ்வொருத்தரோட அக்கௌண்ட் நம்பரையும் விவரமும் கேட்டு அனுப்பியிருக்காங்க நான் அதை இன்னைக்கு ராத்திரிக்குள்ள அனுப்பிடலான்னு இருக்கிறேன் அப்படின்னு கலெக்டரையே இப்ப சொல்றாரு. நீங்களும் அவர்கிட்ட பேசிக்கலாம் அதை. ஸோ நான் உடனடியா போய் அந்த ஒவ்வொரு அக்கௌண்ட்டுக்கும் அந்த பணம் டிபிடி மூலமா போய் சேருதான்னு பார்க்க வேண்டியது நெக்ஸ்ட் ரெண்டு நாள்ல நான் கவனிக்க வேண்டிய விஷயம்.
இதற்கிடையே இந்த சம்பவம் குறித்து விசாரணை நடத்துவதற்காக தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் குழு ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் திருமதி ஹேமமாலினி தலைமையிலான குழுவில் ஏழு பேர் இடம்பெற்றுள்ளனர். இந்த குழு சம்பவ இடத்தை பார்வையிட்டு உயிரிழப்புக்கான காரணங்களை விரைவில் சமர்ப்பிக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக பிஜேபி தெரிவித்துள்ளது. இந்நிலையில் கரூர் உயிரிழப்பு சம்பவம் குறித்து உண்மை நிலையை அறிய சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் அவர் விடுத்துள்ள அறிக்கையில், மாநில அரசின் ஒருநபர் விசாரணை ஆணையம் அரசின் தவறுகளை மூடி மறைக்கும் கண்துடைப்பு ஆணையமாக இருக்கும் என்பதே ஊடகங்களில் வெளியாகியுள்ள விசாரணை ஆணையத்தின் காட்சிகள் உணர்த்துவதாக குறிப்பிட்டுள்ளார். இப்பிரச்சினையில் எதிர்க்கட்சிகள் இதுவரை எந்த அரசியலும் செய்யவில்லை என்றும் அவர் கூறியுள்ளார். இருப்பினும் இப்பிரச்சினை தொடர்பாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ள காணொலிதான் பல அரசியல் சந்தேகங்களை எழுப்புவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தவெக நிகழ்ச்சிக்காக காவல்துறை ஒதுக்கிய இடத்தில் உள்ள குளறுபடிகள், திமுகவின் வழக்கமான ஆம்புலன்ஸ் அரசியல், தடியடி நடந்த காட்சிகள் போன்றவை வெளிவந்து அதை பற்றி மக்கள் பேசுவது வதந்தியா என்றும் திரு எடப்பாடி பழனிசாமி வினவியுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
ராமேஸ்வரம் தலைமன்னார் இடையே பயணிகள் கப்பல் போக்குவரத்தை தொடங்குவதற்காக மத்திய அரசிடம் நிதியுதவி கோரப்பட்டுள்ளதாக மாநில அமைச்சர் திரு ஏ வ வேலு கூறியுள்ளார். இன்று சென்னையில் கடல்சார் வாரிய கூட்டத்தை தொடங்கி வைத்து அவர் பேசினார். தொழில் முனைவோருக்கான முன்னோடி மாநிலமாக தமிழகம் திகழ்வதாக அமைச்சர் குறிப்பிட்டார். திருச்சியில் இரண்டு தூய்மைப் பணியாளர்கள் உயிரிழந்த சம்பவம் குறித்து விளக்கம் அளிக்குமாறு தேசிய மனித உரிமைகள் ஆணையம் காவல்துறை மற்றும் மாநகராட்சி அதிகாரிகளுக்கு நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. இது தொடர்பான விரிவான அறிக்கையை இரண்டு வாரத்திற்குள் சமர்ப்பிக்குமாறு அந்த நோட்டீஸில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி இரண்டு தூய்மைப் பணியாளர்கள் உயிரிழந்த சம்பவம் குறித்து தேசிய மனித உரிமைகள் ஆணையம் தாமாக முன்வந்து விசாரணையை மேற்கொண்டதன் அடிப்படையில் இந்த நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது.
வங்கக்கடல் பகுதியில் நாளை மறுநாள் குறைந்த காற்றழுத்த தாழ்வுப் பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
நேற்று மேற்கு விதர்பா மற்றும் அதனை ஒட்டிய மகாராஷ்டிரா பகுதிகளில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மேற்கு திசையில் நகர்ந்து நேற்று மாலை காம்பே வளைகுடா பகுதிகளில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுக்குறைந்து இன்று காலையும் அதே பகுதிகளில் நீடிக்கிறது. இது தொடர்ந்து மேற்கு வடமேற்கு திசையில் சௌராஷ்டிரா பகுதிகளின் வழியாக நகர்ந்து அக்டோபர் ஒன்றாம் தேதி வாக்கில் வடகிழக்கு அரபிக்கடல் பகுதிகளில் மீண்டும் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும். மேலும் அக்டோபர் ஒன்றாம் தேதி வாக்கில் மத்திய மற்றும் அதனை ஒட்டிய வடக்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும். தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்து வரும் மூன்று நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் விழுப்புரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது.
மாவட்டச் செய்திகள். தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோவிலின் முக்கிய நிகழ்ச்சியான சூரசம்ஹாரம் வரும் இரண்டாம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்காக செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் பயன்படுத்தப்பட உள்ளதாக காவல்துறை கண்காணிப்பாளர் திரு ஆல்பர்ட் ஜான் கூறியுள்ளார். திருச்சி மாவட்டம் தொட்டியம் அருகே கழிவுநீர் தொட்டி கட்டுமானப் பணிக்காக பள்ளம் தோண்டியபோது பத்து பஞ்சலோக சிலைகள் கண்டெடுக்கப்பட்டன. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கான செயற்கை கால்களை ஆட்சியர் திரு பிரசாந்த் இன்று வழங்கினார். தருமபுரி மாவட்டத்தில் எய்ட்ஸ் விழிப்புணர்வு பேரணியை ஆட்சியர் திரு சதீஷ் இன்று தொடங்கி வைத்தார். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் சைகை மொழி விழிப்புணர்வு பேரணியை ஆட்சியர் திரு தினேஷ்குமார் இன்று தொடங்கி வைத்தார். உலக இதய தினத்தை முன்னிட்டு தென்காசியில் செவிலியர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் பங்கேற்ற விழிப்புணர்வு பேரணி இன்று நடைபெற்றது. விளையாட்டுச் செய்திகள். உலகக்கோப்பை ஜூனியர் துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியா இன்று இரண்டு தங்கம், இரண்டு வெள்ளி, மூன்று வெண்கலப் பதக்கங்களை வென்றது. புதுதில்லியில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் பத்து மீட்டர் பிரிவில் ஓஜஸ்வி தாக்கூர் தங்கப்பதக்கத்தையும், ஹிருதயஸ்ரீ கொண்டூர் வெள்ளிப் பதக்கத்தையும், ஷாம்பவி ஷிர்சாகர் வெண்கலப் பதக்கத்தையும் வென்றனர். ஆடவர் பத்து மீட்டர் பிரிவில் ஹிமான்ஷு தங்கப்பதக்கத்தையும், அபினவ் வெண்கலப் பதக்கத்தையும் வென்றனர். ஆடவர் இருபத்தி ஐந்து மீட்டர் பிரிவில் முகேஷ் நெலவள்ளி வெள்ளிப் பதக்கத்தையும், சூரஜ் சர்மா வெண்கலப் பதக்கத்தையும் வென்றனர். இப்போட்டியில் இந்தியா இதுவரை ஆறு தங்கம், எட்டு வெள்ளி, ஆறு வெண்கலப் பதக்கங்களுடன் பதக்கப்பட்டியலில் முதலிடத்தில் நீடிக்கிறது. ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான இருபத்தோரு வயதுக்குட்பட்டோருக்கான மூன்றாவது மகளிர் ஹாக்கிப் போட்டியில் இந்தியா ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் வெற்றி பெற்றது. பிரிஸ்பனில் நடைபெற்ற இப்போட்டியின் முப்பத்தி இரண்டாவது நிமிடத்தில் கனிகா சிவச் கோல் அடித்தார். ஐந்து போட்டிகளைக் கொண்ட இந்த தொடரில் ஆஸ்திரேலியா இரண்டுக்கு ஒன்று என்ற ஆட்டக்கணக்கில் முன்னிலை பெற்றுள்ளது. ஆசிய நீச்சல் சாம்பியன் போட்டியில் இந்தியா இன்று வெண்கலப் பதக்கம் வென்றது. அகமதாபாத்தில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் குழு பிரிவில் இந்தியா இப்பதக்கத்தை கைப்பற்றியது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மக்களின் சேமிப்பை அதிகரிக்க வேண்டும் என்ற நோக்கில் தமது அரசு செயல்பட்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். கரூர் உயிரிழப்பு போன்ற சம்பவங்கள் நாட்டின் எந்த பகுதியிலும் இனி நிகழக்கூடாது என்று மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார்.
ராமேஸ்வரம் தலைமன்னார் இடையே பயணிகள் கப்பல் போக்குவரத்தை தொடங்குவதற்காக மத்திய அரசிடம் நிதியுதவி கோரப்பட்டுள்ளதாக தமிழக அரசு கூறியுள்ளது. விழுப்புரம், செங்கல்பட்டு மாவட்டங்களுக்கு உட்பட்ட ஒரு சில பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. உலகக்கோப்பை துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியா இன்று இரண்டு தங்கம், இரண்டு வெள்ளி, மூன்று வெண்கலப் பதக்கங்களை வென்றது. செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.